ஹலோ வணக்கம் விவாஸ், Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போவோம். இடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வரேன்றது தெரியும். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டிக்கு பக்கத்தில்னா தேனி மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தார் ரோடு பேஸில் ஒரு 30 அடி பாதை, ஒரு 100 அடி நீட்டத்துக்கு ஒரு சூப்பரான செவ்வல் மண் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் 50 சென்ட் கமர்ஷியல் லேண்டு. நல்ல ஒரு சிறப்பான இடம். பார்த்தீங்கன்னா நல்ல செவ்வல் மண், நல்ல தரமான பூமி. அதே போல் வாட்டர் சோர்ஸ் எல்லாம் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 35 அடி 40 அடிக்குள்ளே தண்ணி கிடக்குது. அந்த மாதிரி சோர்ஸில் தான் இருக்குது. இடம் வந்து நல்லா ஒரே பாக்ஸ் ஷேப்பில் இருக்குது, சதுரமாக இருக்குது. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். லேண்டும் நல்லா சதுரமாக இருக்குது. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிளாட்டுகள்லாம் ஓடி இருக்குது. அதே போல் நம்ம இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துக்கு பேக் சைடுலேயும் பிளாட் ஓடி இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம். பேக்கு ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்டு ஓடி இருக்குது. நல்ல ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த நம்ம வாங்கி ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறதா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம இதவே பிளாட்டு போட்டு விற்கணும் சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நல்ல தரமான இடம். ரோட்டுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மீறினா ஒரு 50 அடி டிஃப்ரென்ஸில் தான் இருக்கும். நல்ல ஒரு தரமான இடம். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 1,50,000 ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து நெகர்ஜிபிள் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். அதே போல் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு 4 திசையிலையும் பார்த்தீங்கன்னா பஸ் போகிற ரூட்டு, நல்ல ஒரு சென்ட்ரல் பிளேஸ் தான் இது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்பட்டி ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல இடங்கள்லாம் இருக்குது. இருந்தாலும் ரேட்டுகள் வந்து அங்கிட்டலாம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து விலை வந்து ஒரு நார்மலான ரேட்டு தான், 1.50ன்றது. நல்ல ஒரு சிறப்பான இடம்.
அதே போல் இங்கிட்டு ஒரு பெரிய ஊரெலாம் இருக்குது. அந்த ஊருக்கு போகிற ரோட்டில் தான் இந்த மெயினான இடம் இருக்குது. நல்ல தரமான பஸ் போகிற ரூட்டு தான் இது. மண்ணும் பார்த்தீங்கன்னா நல்ல செவ்வல் மண் தான். மண் அடிக்க வேண்டிய செலவு மிச்சம், மண் அடிக்க வேண்டியது வராது. ரோடு இந்த இடமும் ஒரே சேமாக தான் இருக்கும். இடம் ஆல்ரெடி ஓரளவுக்கு சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சில இடங்கள்லாம் நிறையா முள் இதுகள்லாம் ஏறி கிடக்கும். இது பூராமே பென்சிங் பண்ணி நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க. கேட்டு இதுகெல்லாம் போட்டு முன்னாடி வச்சுருக்காங்க. இடம் வந்து நல்ல ப்ராப்பரான இடம். உங்களுக்கு இந்த இடத்த பற்றி முழு தகவல் வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், எடுத்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தகவல் வேணுமோ உங்களுக்கு தகவல் நானே வந்து டீட்டெயில் சொல்லுவேன். இடம் பிடிச்சதுன்னா நேரில் உட்காந்து ஓனர் சிட்டியும் கொடுக்கலாம். சில பேர் என்ன செய்வாங்க, மீடியேட்டர் நான் தான் பேசுவேன், இதுதான் ரேட்டுன்னெலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்கிறதுக்கு நமக்கு வேலை இல்லை. இடம் பிடிச்சிருக்குன்னா நேராக ஓனர்கிட்ட கொண்டு போய் விட்ருவேன். நீங்களும் ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசி விலையை நிர்ணயம் பண்ணிக்கலாம். தண்ணி சோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது பக்கத்துலேயே வந்து இந்த கிணறு இருக்குது. இந்த கிணறு வந்து ஆழம் வந்து ஒரு 30 அடி இருக்கும். 30 அடியிலே இந்த கிணறு தண்ணி கிடக்கு.